நல்ல சூப்பர் கடா, செம்போர் கலர், நல்ல உயரம். அண்ணா பல்லு எப்படிதான் இருக்கு?
பல்லாம் கெதியா இருக்கணும், நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடானா இருக்கும்?
ஆமா, ஏன்னா நாலு வருஷம் கடா, காயடிச்சு கடா இருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க, நான் வாங்கியிருக்கேன்.
இது காய் அடிச்சது, விற்பனை ஆயிட்டா ஆகலையா? இதெல்லாம் என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க, எப்படி?
ஏன்னா அவங்க நாற்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க,
நாற்பதாயிரம். ம்,
முப்பதாயிரம் ரூபாய் கேட்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தீர்ந்துச்சு.
முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு.
ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இட மதிப்புலாம் என்னென்ன இருக்கும்? இருக்கும் ஐம்பது கிலோ.
ஐம்பது கிலோ இருக்கும்.
கோயிலில் கொண்டு கட்டினாலும் நல்லா தோரணையா இருக்கும்.
ம்.
அக்கா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ மருதன்வாழ்வுல இருந்து வரேங்க.
சரி, இந்த ஒரு கடை வாங்கியிருக்கீங்க, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆமாங்க. இது கோயிலுக்காக வாங்கியிருக்கோம்.
கோயிலுக்காக. இப்போ கோயிலுக்கு உடனே கொண்டு போறீங்களா? எப்படி நாளை கொண்டு போறீங்க.
ஆமா, நாளைக்கு.
இது என்ன விலைக்குக்கா முடிஞ்சது?
இது பதினஞ்சு ஐநூறுன்னு முடிஞ்சது.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆமா, பத்தொன்பதாயிரம் சொன்னாங்க.
இட மதிப்பு? சரி, பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சு ஐநூறுன்னு முடிஞ்சது.
இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா, இல்ல குட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டீங்களா?
பதினேழு கிலோ விழும் கண்டிப்பா.
கூலும் பரவாயில்லையே, நீங்க சந்தையில வந்து கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்களே. பல்லு சேர்ந்துட்டு நல்ல நிறைய சனையா வாங்கியிருக்கீங்க, செம்போர் கலரு.
ஆமாண்ணே. ஆமா ஆமா.
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினேழு.
ஆமா, பதினாலு வாங்கிருக்கேன்.
சரி, பதினாலுக்கு வாங்கிருக்கீங்க. விலை பரவாயில்லையா? அப்படி நல்லா குட்டி போட்டா இன்னும் டக்குன்னு விலை ஏறிடும்.
வேலை பரவாயில்லண்ணே. ஆமா, வேலை ஏறி
சரி, இந்த சினையாடை வாங்கினா நமக்கு லாபம் இருக்கானே?
லாபம் இருக்குண்ணே. ஏன்டா லாபம் இருக்கு?
ஈண்டா லாபம்.
ஆமா, வளர்த்தா.
டக்குன்னு நம்ம போட்ட காசோட டக்குன்னு கூடும்.
ஆமா, குட்டிகளோட வந்து என்ன விற்கும்.
குட்டி ஈண்டிட்டுனா விற்கும்.
ஆ.
ரெண்டு குட்டி ஆடு. அண்ணா குட்டி என்ன குட்டிண்ணே?
ஏன்னா ஒரு பொம்மை ஒரு பொம்மை ஒரு கடா மாதிரிண்ணே.
ஒரு பொம்மரி ஒரு கிடாமரி.
ஆமாம், நல்லா சூப்பராக இருக்குண்ணே.
ஆட்டுக்கு பல்லுலாம் நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது பதினேழு ரூபாண்ணே.
பதினேழாயிரம்.
ஆமாம்,
சரி, என்ன சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
இருபது ரூபா சொன்னாங்க.
சரி, மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
நான் குறைச்சி பிடிச்சிருக்கேன்.
ஆட்டுக்கு பல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இதெல்லாம் என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா? எப்படி வளர்ப்புக்குன்னா எல்லாரும் கிடா குட்டி வாங்குவாங்க, நீங்க ரெண்டு குட்டி ஆடை வாங்கியிருக்கீங்க.
வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
இதனால நமக்கு என்ன லாபம்? எப்படி இந்த போட்ட காசை எடுக்கிறது?
ஏன்னா ஒரு கடா மாதிரி வித்துட்டேன்னா ஓரளவுக்கு முதல்ல பிடிச்சிரும்.
ஒரு ஆறு மாசம் ஆகுமா?
ஒரு ஆடு மாதிரி நமக்கு அடுத்து இது செட் ஆயிரும்ல.
ஓ அப்படியா? ஒரு ஆறு மாசத்துல நம்ம ரெடி பண்ணிடலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த ஆடு ஒரு வருஷத்துல பொம்மரி ஆடாயிரும்.
ஓஹோ, அப்போ ஒரு வருஷத்துல நம்ம போட்ட காசை எடுத்துடலாம். அக்கா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க பசுந்தான பக்கம் செவல்பட்டில இருந்து வரோம்.
செவல்பட்டியில இருந்து. எத்தனை உருப்படிகளுக்கா வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு உருப்படி வாங்கியிருக்கோம்.
அஞ்சு. ஆஹ் மேய்ச்சல் முறையில வளர்க்க போறீங்க, பண்ணையா செட் பண்ண போறீங்க.
பண்ணைய செட்
சரி, மொத்தம் எஸ்டிமேட் எவ்வளவு வந்தீங்க, எப்படி அமைஞ்சது இன்னைக்கு?
எல்லாமே விலை கூட தான் இன்னைக்கு.
இன்னைக்கு விலை கூட தான்.
ஆமா.
ஆடுகள் வரத்துல நல்லா இருக்கா?
இல்ல, இன்னைக்கு காலையில நாங்க ஆறு மணிக்குள்ள வந்தோம், இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
இவ்வளவு நேரம் ஆயிட்டு. இந்த ரெண்டு ஆட்டை மட்டும் சொல்லுங்களேன், என்ன விலைக்கு முடிஞ்சது?
இந்த ரெண்டு ஆடும் இருபத்தி ஆறாயிரத்துக்கு முடிஞ்சது.
இருபத்தாறாயிரம்.
ஆ ஆ செனதான்.
இது ரெண்டும் சென்னையா இருக்குமா? எப்படி சென்னைன்னு சொல்லியிருக்காங்க. பல்லு எல்லாம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, எல்லாம் நான்.
ரெண்டு பல்லு. ஓகே. குட்டி கிடையாது ரெண்டுக்கும்?
குட்டியெல்லாம் வித்துட்டேன்.
குட்டி வித்தாச்சு.
ஆமாம், இதுக்கு ரெண்டு கிடா குட்டி, இதுக்கு ரெண்டு பொட்டை குட்டி.
எதுக்கு ரெண்டு? இதுக்கு அதுக்கு ரெண்டு கடா குட்டி, இதுக்கு ரெண்டு கடா குட்டி. பல்லுல நல்லா இருக்கா ரெண்டுக்கும்?
பல்லு ரெண்டுமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, அடுத்து எதுவும் சென்னையா இருக்குமா? எப்படி வெத்தாடா?
இது மூணு மாதம் செனை அந்த ஆடு.
அது மட்டும் சென்னை.
ஆமாம், இது கிடா வரட்டிருக்கு.
இந்த கன்னியாடு என்ன விலையில நடக்கு?
என்ன பதிமூணு ரூபா கிரயத்தில் கிடக்கு.
பதிமூணு.
ஆ ஆமாம், கேள்வி பதினொன்று வரைக்கும் கேட்டுருக்காங்க.
நீங்க சொல்றதா கேள்வி? பதினொன்னு வரைக்கும் கேட்டாங்க. கொடுக்காம வச்சிருக்கீங்க.
கொடுக்காம வச்சிருக்கு.
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
பன்னெண்டு ஐநூறுனா கொடுத்துருக்கோம்.
பன்னெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம். இது
இதுவும் அதே விலை தானே, ரெண்டுமே ஒரே விலை.
அதே விலை தான்.
ஆமாம், பரவாயில்ல, நல்லா இருக்கு.
சரி, எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு? ம், எப்பவுமே சந்தைக்கு வந்துருவீங்களா?
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாம்.
வியாபாரி தானா? நல்ல ஒரிஜினல் ரெண்டு கொடியாட்டு கிடா, காயடிச்ச கிடா.
காயடிச்ச கிடா.
ஆனா ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா, வேற எதுவும் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டே கிடா தான், ரெண்டு பல்லு தான் கிடா,
ஆ, ரெண்டு தான் கொண்டு வந்தீங்க. ரெண்டுக்கும் ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு தான்.
எப்படி இருக்கு பொங்கல் கழிச்சு தொடங்கின மொதல் சந்தை எப்படி இருக்கு வியாபாரம்?
பெரிய பொங்கலோட பரவாயில்ல.
ஆ சரி, இந்த ரெண்டு கிடாவை பத்தி சொல்லுங்க. ரெண்டுக்கும் ரெண்டு பல்லா?
ரெண்டுக்கு ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு தான். இந்த ஒரு கிடா என்ன விலைக்கு வருது? இல்ல ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க.
ரெண்டு கிடா ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா.
ரெண்டு கிடா ஐம்பத்தெட்டாயிரம் சொல்ற விலை.
ஐம்பத்தெட்டாயிரம்.
சரி, என்ன விலைக்கு நான் கேக்குறாங்க?
நாற்பத்தாயிரம் கேட்காங்க.
ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
கொஞ்சம் ஏறி வரணும்.
இன்னும் கொஞ்சம் ஏறி வரணும், வந்தா கொடுத்துடலாம். சரி, இட மதிப்புலாம் என்ன இருக்கும்? ரெண்டும் சேர்த்து
ஒரு முப்பது, ஒரு இருபத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்கும். இருக்கீங்க. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மூணு.
மூணு குட்டி. ரைட். ரெண்டு பால்குடி குட்டிமா இருக்குது.
ஆமா, மூணு.
இது பால்குடி குட்டியா?
ஆமா,
இது ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது மூணு சேர்ந்து ஆறு ஐநூறு.
மூணும் சேர்ந்து ஆறாயிரத்தி ஐநூறு. வளர்ப்புக்கு தான். பெரிய ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ, ரெண்டும் சேர்த்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ரெண்டும் கடா குட்டி தானா?
ரெண்டு கடை குட்டி தான்.
ரெண்டும் கடா குட்டி. இது இது எப்படி வளர்ப்புக்கா கடைக்கா? வளர்ப்புக்கு. பரவாயில்லையா? வள பரவாயில்லையா? பரவாயில்ல. கடா குட்டி தான் நானே. ரெண்டும் கடா குட்டி தான். நல்லா இருக்கு. நல்ல அழகா செலக்ட் பண்ணிருக்கீங்க. ரெண்டும் சேர்த்து என்ன விலை என்ன முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது? பக்கத்துல வச்சுக்கோங்க.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சாயிரம். ரெண்டும் வளர்ப்புக்கு தானா எப்படி? ஓ, கோயிலுக்கு வளர்த்து கொண்டு போறாப்ல. கடா குட்டியா கடா குட்டியா? ரெண்டும் ரெண்டுமே கடா குட்டி.
ரெண்டு கிடா கிடா குட்டி கிடா குட்டி
ஒரு ஒன்றரை மாசம் இருக்குமா?
எவ்வளோ இருக்கு?
அவ்வளவுதான் இருக்கும். ரெண்டு மாசம் குட்டி. என்ன இந்த பால்குடி குட்டியை வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
பால் மாட்டுல பால் இருக்கு, போட்டு வளர்த்துருவோம்.
மாட்டு பால் இருக்கு, அதனால போட்டு வளர்த்துடலாம்.
ஆமா, ஆ போட்டு வளர்த்து நான் சொல்லுதாருல.
ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு ஐயா முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து ஐயாயிரம். இந்த மாதிரி ஐயாயிரம் ரூபா குட்டியெல்லாம் வாங்கினா நம்ம காப்பாத்திரலாமா? அந்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
காப்பாத்து காப்பா காப்பாத்து பால் இருக்கு, சொந்த பால் இருக்கு.
வளர்த்து ஆஹ் ஏன்னா களியும் அந்த மாதிரி அதெல்லாம் காப்பாத்திரலாம்.
அதெல்லாம் மருந்து இருந்து கொடுத்து காப்பாத்து.
அடிச்ச கிடா மாதிரி நல்ல செவல கலரு.
காயடிச்சு சோள கலரு.
ஆனா என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
அவங்க இருபத்தி ரெண்டு ஐநூறு சொன்னாங்க.
ஆஹ் இருபத்தி ரெண்டு ஐநூறு சொன்னாங்க. எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், நாங்கள் இருபது ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
இருபதாயிரம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
சரி, இது எல்லாம் எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு
கோயிலுக்கு. இப்போ உடனே கொண்டு போயிருவீங்களா? அப்படி பத்து நாள் வீட்டுல வளர்த்து தான் கொண்டு போகணும்.
ரெண்டு பத்து நாள் கிடக்கும். வளர்த்து தான் கொண்டு.
சரி, இருபதாயிரம்னா எப்படி இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா? இல்ல ஆடு எனக்கு கடா பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு வாங்கிட்டீங்களா?
இல்லை, இடம் இடம்
இட மதிப்பு என்ன இடம் இருக்கும்?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். பரவாயில்ல, ஓரளவு அனுசரிச்சு வாங்கிட்டியா.
ஆமாம்.
பதிமூணாயிரம். நல்ல கண்ணி கிடா, காயடிக்காத கிடா. ஆட்டுக்கா எப்படி?
ஆட்டு தான், ஆட்டு தான்.
ஆட்டுக்கு.
என்ன மொத்தம் மூணு உருப்படி, ஒரு ரெண்டு குட்டி ஆடு, இன்னொரு ஆடு.
ஆமாண்ணே.
இந்த குட்டி எதுல உள்ளது?
குட்டி இந்த ஆட்டில் உள்ளதுண்ணே.
அந்த ஆட்டுல உள்ளது.
ஆமா.
என்ன குட்டினா பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
ஒரு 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 கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஆமா.
அது எப்படி ஆடு வெத்தாடா சென்னையா இருக்கா?
அது சென்னை ஆடுண்ணே.
சென்னையா இருக்கு.
ஆமா.
ஒரு ரெண்டு மாசம் இருக்குமா?
இல்லை, நாலு மாசம் சென்னை இருக்கும்.
நாலு மாசம் சென்னை. இன்னும் ஒரு மாசம் அது குட்டி போட்டுரும்.
ஆமா ஆமா.
இந்த அவ்வளவு செட்டும் என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
நாலும் சேர்த்து முப்பது ஒண்ணு.
நாலும் சேர்த்து முப்பத்தோராயிரம்.
ஆமா.
இந்த ரெண்டு குட்டி ஆடு மட்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது அப்போ?
ரெண்டு குட்டி ஆடு மட்டும் பதினேழுண்ணே.
பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சது.
ஐநூறு.
சரி, எப்படிண்ணே இருக்கு சந்தை? எப்படி இருக்கு?
சந்தை பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு.
ஆமா.
எப்படி மொத்தமா வாங்கிருக்கீங்களா? எப்படி பண்ண மாதிரி செட் பண்ண போறீங்களா? எப்படி பண்ணைக்கு தான்.
இது பண்ணை தான், வளர்க்குறது தான்.
இந்த மாதிரி போட்ட காசை எடுக்கணும்னா இந்த ஆட்டுல இருந்து எவ்வளவு நாள் ஆகும்?
அது ஒரு வருஷம் ஆகும்ண்ணே.
ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் போட்ட காசை எடுக்க முடியும், அசல் மிஞ்சும்.
அது எடுக்க முடியும். ஆமா.
அண்ணனுக்கு தான் போதா?
ஆமா.
சரி, நல்ல அருமையான கிடா மாதிரி ஒண்ணு.
சொல்லு.
காய் அடிச்சதா எப்படி?
காரிக்காது.
காய் அடிக்காதது. காய் அடிக்காததுன்னு எப்படி எதுக்கு வாங்கிருக்கீங்க? ஆட்டுக்கா எப்படி?
ஆட்டு ஆட்டுக்கு ஆட்டு வளர்க்க
ஆட்டுக்கு வளர்க்குறதுக்கு. யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம். என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஒன்பது ஐநூறு.
ஒன்பதாயிரத்தி ஐநூறு. ஒன்பதாயிரத்தி ஐநூறுனா விலை எப்படி இருக்கு? என்ன கணக்குல வாங்குனீங்க? எப்படி?
ஓ, வளர்க்கறதுக்கு பிடிச்சி வாங்கணும்.
சரி, ஒன்பதாயிரத்தி ஐநூறுங்கிறது சரிதானா இந்த ஆட்டுக்கு மதிப்பு?
ஆமா, ஆ ஐநூறு கூட தான்.
ஆஹ் ஐநூறு கூட தான். சரி சரி. அண்ணா எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி.
ரெண்டு.
ஆமா, ரெண்டு கிடாய், ரெண்டு கிடாய்.
ரெண்டும் கிடாவா பொட்டையா? ரெண்டும் கிடாய் தான்.
ஆமா,
இதுல எப்படி என்னாச்சு? ரெண்டு வாங்கிருக்கீங்களா? என்ன கணக்குல வாங்கிருக்கீங்க? வீட்டுக்கு யூஸ்க்கா இல்ல வளர்த்து விற்கிறீக்கா?
வளர்ப்பத்தா வளர்த்து கோயில் வளர்த்து பின்னாடி கோயிலுக்கு வெட்டுற மாதிரி.
வளர்த்து பின்னாடி கோயிலுக்கு விட்டுற மாதிரி.
ஆமா ஆமா,
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு வாங்கினது சந்தையில? ஏன்னா பொங்கல் கழிச்சு முத சந்தை, பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. ஆமா, வரது கம்மி தான்.
குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு? வரத்து கம்மி தான். இல்ல இந்த ஸ்டேஜ்ல வாங்கிருக்கீங்களா எப்படி? கரெக்ட் தானா?
கரெக்ட் தான், விலை பரவாயில்ல, விலை பரவாயில்ல.
வள வளர்க்குறதுக்கு வளர்க்குறதுக்கு எல்லாம் பொடி குட்டியில வாங்குவாங்க,
ஆமா, இது இப்போ இது வாங்கி வள கரெக்டா இருக்கு.
சரியா இருக்கும். சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டும் சேர்த்து பதினோராயிரம்.
ரெண்டு சேர்த்து பதினோராயிரம்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, எவ்வளவு குறைச்சிங்கண்ணே?
அவங்க சொன்னது பதிமூணு ரூபா சொன்னாங்க, நாங்க பதினொன்னுக்கு வாங்கிருக்கோம்.
குட்டிக்கு ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க, பரவாயில்லாம அமைஞ்சிருக்கு.
குறைச்சி வாங்கி அவ்வளவுதான்.
சரி, ரெண்டு குட்டி, ரெண்டு கொடியாட்டு குட்டி ஒரிஜினல்.
ஆமா.
கிடாவா எப்படி பொட்டையா?
கிடா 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 மாதிரி தான்.
ரெண்டுமே கிடாதான்.
ஆமா ஆமா.
ஒரு அஞ்சு மாசம் குட்டி இருக்கும்ண்ணே,
அஞ்சு அஞ்சு மாசத்துக்கு கூட தான் இருக்கும்.
கூட தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
ரைட், ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ரெண்டும் பதினஞ்சு ரூபா நாப்பில் நாங்கள் பதிமூன்றரைக்கு.
ஆ பதினஞ்சாயிரத்தி ஐநூறுன்னு சொன்னாங்க. நீங்க பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா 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 ஆமா.
சரி, எப்படிண்ணே இருக்கு இன்னைக்கு ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
வரத்து அதிகம் தான், விலை அதிகம் தான்.
வரத்து அதிகம் தானே, பரவாயில்லையா?
அது இல்லை, வரத்து பார்த்து கொஞ்சம் குறைச்சல் தான். இன்னும் இன்னும் அடுத்த சந்தைக்கு தான் பார்க்கணும், வரத்து அதிகமாக இருக்கும்.
ஓ சரி, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆமா ஆமா. இது கோயில் கோயில்.
வளர்த்து கொண்டு போறாப்புல.
ஆமா, கோயில்.
சரி, நல்ல திருப்திகரமா அமைஞ்சிட்டுன்னா எவ்வளவு நாள் ஆகும் வளர்த்து கொண்டு போறது?
ஆ ஆமா ஆமா. இது இன்னும் நாங்கள் ஒரு ஆறு மாசத்துல க மாற்றி கோயில் கூட காட்டுவோம்.
ஏன் அந்த டைம்ல வாங்காம இப்ப முன்னக்கூட்டியே வாங்கி போடுறீங்களே?
இப்போ சிறுசா இருந்தால் விலை அதிகமாகும் அப்போ அந்த நேரத்தில்.
ஓ, அந்த டைம்ல விலை கூடிரும்.
ஆமாம் ஆமாம். அதனால இப்போ விலை குறைச்சி வாங்கி கொடுப்போம்.
எப்படி வளர்ப்புக்கா? எப்படி வளர்ப்புக்கு?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு
ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
ரெண்டும் கிடா குட்டி.
ஆமாம்.
என்ன இந்த சைஸ்ல குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதுக்கு பால் போடணுமா எப்படி இறக்கடிக்குமா?
இல்லை, குட்டி ஏற்கனவே இருக்க ஒரு ரெண்டு குட்டி வாங்கினோம், அதுக்கு துணைக்கு இது விட்டுருக்கோம்.
சரி. ஓ, துணைக்கு இதை வாங்கிட்டு போறியா ரெண்டையும்?
ஆமாம். ஆ, நம்ம ஏற்கனவே பதினொன்று கிடக்கு.
ஏற்கனவே எத்தனை கிடக்கு நம்மகிட்ட? பதினொன்று கிடக்கு. இந்த ரெண்டையும் சேர்த்தா பதிமூணாயிரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பதிமூணாயிரம்.
ரைட்.
அது இரண்டு கிடா, கிடா வீட்டில் இருக்க கிடாய் போட்டால் எல்லாம் இருக்குது.
இது ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா? சரி, இது இது ரெண்டும் இது ரெண்டும் கிடாய்.
இது ரெண்டு கிடாய். ஆமாம்.
ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு என்னாச்சு முடிஞ்சது?
இது ரெண்டு நாலு ரூபாய்க்கு.
நாலாயிரம்.
ம், ஆமாம், பரவாயில்ல.
ஒரு குட்டி ரெண்டாயிரம். விலை எப்படி பரவாயில்லையா? பரவாயில்லாத மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், பரவாயில்ல.
சரி, இறகடிக்கும்ல நல்லா?
ஆ, இற கிடைக்கும். ம்.
சரி.